வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் எட்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கான வேலை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சேலரி வந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலை தான் அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுக்கான அறிவிப்பு டோட்டலாக பார்த்துருவோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அரசு வேலை, ப்ரைவேட் வேலை, அனைத்து வேலை விதத்தான சம்மந்தமான வேலை அண்ட் ரிசல்ட் எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் சுகாதார சங்கமானது வந்து பார்த்திங்கன்னா எம்டிஎஸ் டிரைவர், நர்ஸு வந்து பார்த்திங்கன்னா மற்றும் ப பல்வேறு பணிகளுக்கான காலி பணியிடங்களை நிரப்பது குறித்து புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்பணிக்கென காலியாக உள்ள இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸோ தேர்வு செய்யப்படும் முறை வந்து பார்த்திங்கன்னா தகுதியானவங்களுக்கு நாற்பதாயிரம் வந்து சேலரி. ஸோ அதாவது நாற்பதாயிரம் இடத்தோடனே கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் கொடுப்பாங்க. நாற்பதாயிரம் வரைக்கும் சேலரி, அதுக்கேற்ற மாதிரி டிரைவர், நர்ஸு, ஸோ ஒரு எம்டிஎஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் இறுதி நாள் முடிவதற்குள் விண்ணப்பிக்க பயனடையுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இதில் என்னென்ன ட இடங்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துரும், யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றது. எம்டிஎஸ், டிரைவர், நர்ஸ் மற்றும் பல்வேறு பணிக்கென இருபத்தி ரெண்டு இடங்களை வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற ப பல்கலைக்கழகம் அல்லது கல்வி நிலையத்தில் எட்டாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து பன்னெண்டு வகுப்புகள், diploma, pharmacy, M A, M S C, nursing, BCom தேர்ச்சி பெற்றவர்களாக இப்பணிக்கு வந்து பண்ணிங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போய் தான் படிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் எப்படி படித்தாலும் சரி, அதாவது சில பேர் கர்சலில் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி படித்தா கூட இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நர்ஸு கல்வி தகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துட்றதுனால உங்களுக்கு வந்து அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும் ப்ராப்பராக வந்து செக் பண்ணுவாங்க. ஏன்னா இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் அதிகமாக இருக்கும். ஸோ மேலும் விண்ணப்பதாரர்கள் ஓட்டுநருக்கான ஹெவி லைசன்ஸு மற்றும் மூணு ஆண்டுகளுக்கான முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெவி லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும், மூணு வருஷம் முன் அனுபவம். அதாவது நீங்கள் லைசன்ஸ் எடுத்து ஹெவி லைசன்ஸ் பண்ணி மூணு வருஷம் இருக்கணும், பேட்ச் கிடையாது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வயது வரம்பு குறித்த விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு பணியின் அடிப்படையில் எட்டாயிரத்தி ஐநூறு முதல், நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இடத்தோடனே நாற்பதாயிரம் வந்து கொடுக்க மாட்டாங்க. எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாத சம்பள ஊதியம் வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கான்டாக்டு அடிப்படை முறையில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்படு செய்யப்படும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்பம் படிவம் பெற்று பூர்த்தி செய்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அதிகாரப்பூர்வமாக முகவரிக்கு அனுப்ப வேணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இறுதி நாள் என்னைக்கு அப்படின்றது முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் இறுதி நாள். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பிச்சிடுங்க. ஸோ இது நீங்கள் நெட் சென்டரில் போயிட்டு அவங்கவுங்க பக்கம் இருக்கிற நியர்பை ஏரியாவில் நெட் சென்டரில் போய் கேட்டிங்கனாவே கண்டிப்பாக இதுக்கான விண்ணப்பத்தை அவங்க கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாடு யார் வேணாலும் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஊருக்காரர் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ விட்டுருக்கிறோட லொக்கேஷனை வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தான் விட்டுருக்காங்க.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஏதாவது பேச்சில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் நெக்ஸ்ட் டைம் அதை வந்து பார்த்துக்குவோம். நன்றி, வணக்கம், thank.